உரைப்பு முறுக்கு நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சுட்டனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். தண்ணியில் ஓமத்தை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு 10 நிமிஷம் ஆற விட்டு கொள்கிறேன். உள்ளி, செத்தல் மிளகாய், மிளகு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பட்டை அரைத்து எடுத்துக்கொள்கிறேன். உள்ளிக்கு பதிலாக உள்ளி பவுடரும் சேர்க்கலாம். அவித்த கோதுமை மா, இந்த மாவை இந்தியாவில் மைதா மான்னு சொல்லுவீங்க. வறுத்த வெள்ளை அரிசி மா, கருப்பு எள்ளு சேர்த்துருக்கிறேன். எள்ளு நிறைய சேர்த்து முறுக்கு செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். சின்ன சீரகம், மஞ்சள் தூள், பட்டர், தேவையான அளவு உப்பு அரைத்து வச்சிருக்கிற இந்த கலவை எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். 10 நிமிடம் ஆற விட்ட ஓமந்தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இடியப்பமா பதத்துக்கு பிசைந்தெடுக்க வேணும். ரெண்டு விதமான முறுக்கு எடுத்திருக்கிறேன். முறுக்கு எல்லாத்தையும் நான் இவ்வாறு செய்த பிறகு தான் சுட்டெடுக்கிறேன். நான் எண்ணெய் சூடாகின பிறகு எல்லா முறுக்கையும் பொன்னிறமாக பொரித்தெடுத்துக் கொள்கிறேன். இந்த முறுக்கு 6 மாதத்துக்கு மேலே பழுதாகாமல் இருக்கும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள்.